வணக்கம் மக்களே, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஆடு வளர்ப்பில் வந்து யாருமே பகிர்ந்துராத தகவல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே ரெண்டு வீடியோ போட்டிருப்போம். முதல் வீடியோவில் ஆடு குட்டி போட்டால் என்னென்ன விஷயங்கள் செய்யணும், அந்த குட்டிக்கு எப்படி வந்து பால் கொடுக்கணும், அதை பற்றி தெளிவாக நம்ம வந்து சொல்லியிருப்போம். ரெண்டாவது பதிவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆடுகளுக்கு வந்து எப்படி பூச்சி மருந்துகள் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக சொல்லியிருப்போம். இது வந்து மூணாவது பதிவு. இந்த மூணாவது பதிவில் வந்து ஆடுகளுக்கு வரக்கூடிய துள்ளுமா நோய் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த துள்ளுமா நோய் வந்தால் என்னென்ன அறிகுறி வந்து காட்டும், அதுக்கு வந்து வைத்தியம் இருக்கா, வராமல் எப்படி தடுக்கலாம், இதை பற்றி முழுசாக நம்ம வந்து தெளிவாக பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட வந்து கோயஃபர் சுனைனும் velimasal விதைகளும் வந்து அவைலபிள் இருக்குங்க. உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வந்து கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம். சொல்லுங்க.
நம்ம ஏற்கனவே வந்து ஆடு மாடுகள் வந்து கம்பி முழுங்கிட்டா என்ன ஆகும், அதுக்கான வைத்தியம் என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு பதிவு போட்டிருந்தோம். ஸோ அந்த பதிவு வந்து ஓரளவுக்கு வரவேற்பு கிடைச்சிது, விவசாயிகளும் நல்லா பயனடைஞ்சாங்க. ஸோ அந்த பதிவு நீங்கள் இன்னும் பார்க்காம இருந்தீங்கன்னா மேலே ஐ பட்டன் லிங்க் கொடுக்குறேன், அங்கே போய் பார்த்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஒரு விவசாயி வந்து நமக்கு ஒரு வீடியோ அமைச்சிருக்காங்க, எங்கள் ஆடு வந்து இது மாதிரி இறந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
அந்த வீடியோ இப்போ நீங்கள் கொஞ்சம் பாருங்கள்.
இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா வயிறு உப்பிடுறது, நடுக்கம் வருது, வாயில் நுரத்தள்ளுது, வயிற்றால போகுது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது வந்து துள்ளுமாரி நோய்க்கான சிம்டம் இருக்குது. அதாவது இங்கிலீஷில் சொல்லும்போது enterotoximia நோய் மாரி இருக்குது. கண்டிப்பாக இது enterotoximia தான், துள்ளுமாரி தான். இந்த ஒரு மாற்றம்
சரிங்க டாக்டர், இந்த துள்ளுமாரி நோய் வந்து எதனால் ஏற்படுதுங்க?
கண்டிப்பாக. அதாவது துள்ளுமாரி என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துள்ளுமாரி வந்து ஒரு பாக்டீரியா நோய். என்ன பாக்டீரியான்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ்ட்ரிடியம் பர்பஞ்சஸ் அப்படின்ட்டு ஒரு வகையான ஒரு பாக்டீரியா.
சரிங்க டாக்டர், இப்போ வந்து ஆடுகளுக்கு வந்து இந்த நோய் தாக்கம் எப்படி ஏற்படுது?
எப்படி நோய்ங்களா? கண்டிப்பாக. அதாவது இந்த இந்த பாக்டீரியானது எப்படி இதாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ஒரு மழை பெஞ்சு ஒரு மேய்ச்சல் நிலத்தில் ஒரு நுனிப்புல் புதுசாக முளையுதுன்னா அந்த நுனிப்புல்ல அந்த பாக்டீரியா இருக்கும். இதனால் ஒரு இதனால் அதை போய் சாப்பிடும்போது அந்த நோய் தாக்கம் அந்த ஆட்டுக்கு ஏற்படுத்தலாம். அதை விட்டுட்டா எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சூரிய வெளிச்சத்துக்கு வரத்துக்கு முன்னாடி நாம் போய் மேய்ச்சல் நிலத்தில் ஆடுகளை மேய்க்க போடும் பொழுது அந்த பனித்துளியானது அந்த நுனிப்புல்லு மேலே இருக்கும். அந்த பனித்துளியில் இந்த பாக்டீரியா இருக்கலாம். அதை சாப்பிடும்போது ஒரு ஆடுகளுக்கு பரவுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்னும் வேறு ரீசன் என்னன்னு சொல்ல அப்படின்னா, இப்போ ஒரு ஆடு புதுசாக சந்தையிலேருந்து வாங்கிட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆட்டுக்கு மேபி அந்த வ அந்த பாக்டீரியா தாக்கம் இருக்கலாம். அதை வந்து நம்ம ஆட்டுகளோட சேர்த்து போடும்போது மற்ற ஆட்டுகளுக்கும் நோய் பரவுவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
சரிங்க டாக்டர். இப்போ வெளியில சந்தையிலேருந்து வாங்கிட்டு வரும்போது அந்த ஆட்டுக்கு இருந்துச்சுன்னா நம்ம ஆட்டுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது.
க கண்டிப்பாக சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தோம்னா ஒரு ஃபார்ட்டி டேஸ், ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் இல்லைன்னா மினிமம் வந்து ஒரு இருபது டு நாற்பது நாளில் வந்து தனிமைப்படுத்தி வச்சிருந்து அதுக்கப்புறம் நம்ம ஆட்டோட விடுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
நீங்கள் முன்னாடி சொல்லியிருந்தீங்க இந்த பாக்டீரியாவில் தான் இந்த நோய் வருது அப்படின்னு சொல்லிட்டு, அந்த பாக்டீரியா ஆட்டோட வந்து என்ன மாற்றங்களை வந்து செய்யுங்க?
அதாவது என்ன பார்த்தீங்கன்னா, அந்த பாக்டீரியா வந்து அந்த புல்லோடு வந்து ஆடு மேய்ச்சல் நிலத்துல போய் மேய்ஞ்சி எங்கே போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டொமக்கு வயிற்றுக்கு போய் வயிற்றுலேருந்து சிறுகுடல் பெருகுடல் போயிடும். சிறுகுடலில் போன விட்டு என்ன பண்ணணும்னா இந்த பாக்டீரியாவோட வேலையை ஆரம்பிக்கும். என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, அதாவது டாக்ஸின் நச்சுக்களை வந்து சிறுகுட சிறுகுடல் வழியாக பெருகுடல் வழியாக வெளியே ஏற்றும். ஏற்றோடனே என்ன பண்ணும் அப்படின்னா பிளட்லேருந்து எல்லாம் கேரியர் பண்ணிக்கிட்டு போய் ரத்தத்து வழியாக போய் நரம்பு மண்டலத்தில் பாதிக்கும். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மூளையை செயலிழந்து செய்யும். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வயிற்று பகுதியில் வந்து கேஸ், இந்த பாக்டீரியாவுக்கு ஒரு தன்மை உண்டு. என்ன தன்மைன்னு பார்த்தீங்கன்னா காற்று உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றது இந்த பாக்டீரியா. புரியுதுங்களா? கேஸ் ப்ரொடியூஷன் ஆர்கனைசேஷன் சொல்லுவாங்க. அதனால வயிறு வந்து உப்பசமாக காணப்படும். ரெண்டாவது வயிற்று பகுதியில் போய் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினால, வயிற்று பகுதியில் இன்டெஸ்டைன் உடலில் போய் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறதுனால என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயிற்று போக்கு நடந்துடும். என்னன்னா சிம்டம் என்னென்ன ஃபார்மர் சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா மேய்ஞ்சிட்டு இருக்கும், திடீர்னு எந்த ஒரு ச அறிகுறியும் இல்லாமல் அந்த ஆடானது துள்ளிக்கிட்டு இறந்து போயிடும். அதனால தான் இது துள்ளுமாறி என்று அழைக்கப்படுறாங்க.
சரிங்க டாக்டர். இப்போ சரிங்க டாக்டர், இப்போ இந்த அறிகுறிகளை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக. அதாவது இந்த துள்ளுமாறி என்னன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அறிகுறி இல்லாமல் இறந்துரும். அது ஒன்று ரீசனு. இறக்கும்போது என்னென்ன சிம்டம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூச்சு திணறல் அதிகமாக ஏற்படும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வயிற்று பகுதி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரூமன்னு சொல்லக்கூடிய அந்த வயிறு வந்து நல்லா உப்பச நிலையில் காணப்படும். ரெண்டாவது வந்து வயிற்றுப்போக்கு ஏற்படும். வயிற்றுப்போக்கு எப்படி ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி மாரி ஒரு பைப்பில் தொலாவி திறந்து விட்டோமா பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். ஸ்மெல்லு ஓவர் அடிக்கும் அந்த இதில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனிமல் வந்து ஒரு கான்சியஸ் நிலையில் இருக்காது. ஒரு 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 தர தன்மை நிலையற்றதாக கிடை கிடைக்க இருக்காது. திடீர்னு படுத்துகிறோம், கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மேலே துடிப்பு மாரி காணப்படும். இதை தான் வந்து மெயின் கிளினிக்கல் சிம்டம்ஸ் பற்றி துள்ளுமாறி நோய்.
அது சாகும்போது நமக்கு தெரியும்
ஆமாம், சாகும்போது தான் மோஸ்ட்லி தெரியும். வெளியில் இருக்கும்போது அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாலாம் தெரியாது. புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது சப்போஸ் வயிற்றால போயிட்டுருப்போம். வயிற்றால போகும்போது ஆடு வந்து அனத்த ஆரம்பிக்குன்னு சொல்லுவாங்க. நல்லா அனத்த ஆரம்பிக்கும். ஏன்னா ரெஸ்பிரேஷன் மூச்சு திணறல காணப்படால் அனத்த ஆரம்பிக்கும்.
எதனால் அந்த மூச்சு திணறல் ஏற்படும்.
அதாவது ஏன் அந்த மூச்சு விடுறதுக்கு சிரமப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வயிறு இந்த பாக்டீரியா பார்த்தீங்கன்னா காற்று உற்பத்தி செய்கிறதுனால வயிறு வந்து ரொம்ப வீங்கி லங்ஸு போய் தள்ளிடும். அதனால மூச்சு திணறல் ஏற்பட்டு இறந்துடும்.
சரிங்க டாக்டர். இப்போது இது வந்து ஒரு தடவை வந்துருச்சு அப்படின்னா அதை குணப்படுத்த முடியுங்களா?
அது பெருசாக வைத்தியம் எதுவும் கிடையாதுங்க. இன்ஜெக்ஷன் போட்டாலுமே மறுபடியும் ரெக்கையை வர்றது கொஞ்சம் கடினமான செயல்.
ஆடுகளுக்கு இந்த நோய் தாக்கம் ஏற்படாமல் பண்ணணும்னா என்ன என்ன டாக்டர் பண்ணணும்?
வர்றதுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தடுப்பூசி மட்டும்தான். தடுப்பூசி தான் நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கக்கூடியது.
அதை தவிர்த்து வேறு எந்த வழியும் இல்லை.
வேறு வழிகளும் வந்து பாசிபிள் கிடையாது. கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மி தான் வேறு வழி.
சரிங்க டாக்டர். இந்த தடுப்பூசி வந்து எத்தனை மாதத்துலேருந்து போடலாம், எந்த மாதங்களில் போட்டால் சரியாக இருக்கும்?
அதாவது தடுப்பூசி போகிறது மழைக்காலங்களுக்கு முன்னாடி போகிறது நல்லது, பெஸ்ட்டாக இருக்கும். அதேமாரி பார்த்தீங்கன்னா ஆடுகளை வாங்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டுக்கணும், தடுப்பூசி போட்டிங்களா, துள்ளு மாதிரி போட்டிங்களான்னு கேட்டு வாங்கிட்டு வர்றது நல்லது.
சரிங்க டாக்டர். இப்போ எத்தனை வயசுலேருந்து நம்ம வந்து குட்டிகளுக்கு வந்து தடுப்பூசி வந்து போடலாம்?
த்ரீ மந்த்துக்கு மேலே இருக்கிறதுக்கு போடலாம், நல்லா.
மூணு மாதம் மேலே துளுமாறு நோய்க்கு வந்து தடுப்பூசி போடலாம்.
மூணு மாதத்துக்கு மேலே நல்லா போடலாம்.
சரிங்க டாக்டர். இப்போ சனியார் காடுகளுக்கு வந்து தடுப்பூசி போடலாங்களா?
கண்டிப்பாக போடலாம். அது வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. செனைக்கும் தடுப்பூசிக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தாது. ஏன்னா நிறைய விவசாயிகள் வந்து கேட்குறாங்க, இப்போ சனியாக இருக்குது தடுப்பூசி போட்டால் ஆடு இறந்துடும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க.
ஆ அல்ல இல்லை, அதாவது எல்லாருடைய மைண்ட்ஸு கான்செப்ட் அதுதான். ஏன்னா அதுக்குள்ளே வேறு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கலாம், புரியுதுங்களா? இப்போ போட்ட உடனே அபாசனம் ஆகுதுன்னா அபாசனங்கிறது வந்து செனை க கருத்து களையிறது வந்து ஒரு இது இந்த தடுப்பூசி போட்ட ரீசன் அதுக்காக கிடையாது.
களையிறது.
அது வேறு ரீசனால கூட ஆகலாம், புரியுதுங்களா?
ம்
அது இதுதான் கன்ஃபார்ம் அப்படி கிடையாது. ஆனால் தடுப்பூசிக்கு போடுறதுக்கும் நம்ம செனைக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது.
சரிங்க சரிங்க டாக்டர்.
தாராளமாக போட்டுக்கலாம்.
இப்போது நம்ம வந்து தடுப்பூசி வந்து ஒரு டாக்டர் வச்சு நம்ம வந்து போட்டிருந்தோங்க. அப்போ போட்டபோது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, முதல்ல வந்து பூச்சி மருந்து குடல் புழு நீக்கம் பண்ணிடுங்க, அதுக்கப்புறம் நான் வந்து தடுப்பூசி போடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கான காரணம் என்ன டாக்டர்?
கண்டிப்பாக அது வந்து நல்ல கொஸ்டின். அதாவது குடல் பூச்சி எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வேக்சினோ ஒரு தடுப்பூசி போடுறோமோ அப்படின்னா ப்ராப்பராக போய் நம்ம உடம்புல எல்லாத்துக்கும் எல்லாம் நல்லா கிடைக்கணுக்காக. இப்போ என்ன பண்ணுவோம், குடல் புளியத்தில் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடலில் வந்து அந்த குடல் பூச்சிகள் அதிகமாக இருக்கும், புரியுதா? அது வந்து என்ன பண்ணும்னா நம்மளுடைய சத்துக்கள் எல்லாம் அது உறிஞ்சி உறிஞ்சிட்டே இருக்கும். ஸோ உறிஞ்சிக்கும் போது என்ன பண்ணும்னா ப்ராப்பராக உடம்புக்கு சத்துக்கள் கிடைக்காது. அதனால நம்ம அதை வந்து டிவார்மிங் பண்ணி அதை கில் பண்ணி, அதாவது கொன்று அதை வெளியே ஏற்றுட்டோம்னா நம்ம போடுற இன்ஜெக்ஷனை ஒரு ப்ராப்பராக போய் உடம்புக்கு சிஸ்டத்துக்கு கிடைக்குன்னு சொல்கிறதுக்காக தான் பூச்சி உடல் பூ செய்கிறது. இதுதான் மெயின் ரீசன்.
ஓகேங்க டாக்டர். இப்போ பூச்சி மருந்து குடல் புழு நீக்கம் செஞ்சிட்டோம்னா நம்ம போடுற வேக்சின் வந்து சரியாக வேலை செய்யும் அப்படின்னு சொல்கிறீங்க.
வேறு வேலை செய்யும் கண்டிப்பாக. அதுக்கான ஒரு சப்போர்ட்டு தான், புரியுதுங்களா? இல்லைனாலும் வேலை செய்யும். இது கொஞ்சம் போட்டால் பெஸ்ட்டு.
சரிங்க டாக்டர். இப்போ எத்தனை நாளைக்கு முன்னாடி நம்ம வந்து பூச்சி மருந்து கொடுத்துட்டு உங்ககிட்ட நம்ம வந்து வேக்சின் போட வர சொல்லலாம்?
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுக்கலாம், இல்லைன்னா டூ ஆர் த்ரீ டேஸ்க்கு முன்னாடி கொடுத்தது ரொம்ப நல்லது. கொடுத்துட்டு வர வைக்கலாம்.
சரிங்க டாக்டர். சரிங்க டாக்டர். இந்த தடுப்பூசி போடுறதுக்கான கால நேரம் எப்படி ஏதாவது இருக்குங்களா? இப்போ தீவனம் சாப்பிட்டு இருக்கலாங்களா, இல்லை தீவனம்?
கா இல்லை இல்லை காலைல நேரம்னா சொன்னால் இயர்லி மார்னிங், அதாவது ஒரு காலையில் நேரமாக போகிறது ரொம்ப நல்லது.
சரிங்க டாக்டர். இப்போ இந்த தடுப்பூசி போடும்போது இந்த ரெண்டு மணி நேரம் தீனி போடக்கூடாது அந்த மாதிரி ஏதாவது வச்சு விஷயம் இருக்குங்களா?
அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. அது தீனி போகிறது அதெல்லாம் அது வந்து மங்க ம மக்களோட மைண்ட் செட்டு, அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நான் நீங்கள் என்ன ப்ரோட்டோக்கால்னா கரெக்டாக வேக்சினேஷன் கேரி பண்ணிட்டு போய் அந்த டெம்பரேச்சர், கூலிங் டெம்பரேச்சர் அந்த உலநிலையில் கொண்டு போய் நம்ம கரெக்டாக போட்டோம்னா போதும், புரியுதுங்களா? காலையில் போகிறது ரொம்ப நல்லது.
சரிங்க வேக்சின் போட உடனே தீனி வைக்கலாங்களா வைக்கக்கூடாதுங்களா?
கண்டிப்பாக வைக்கலாம், அதுக்கு இது சம்மந்தமே கிடையாது.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
புரியுதுங்களா? சில பேர்லாம் எங்கிட்ட நிறைய கேட்பாங்க, சார் வேக்சின் போட்டு ஆடு ஓட்டிட்டு போகலாமா, இல்லை இன்றைக்கி ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கட்டுமா அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தாராளமாக போடலாம். வேக்சின் போட்டு அது என்ன ரொட்டீன் ப்ராசஸ் தான். புரியுதுங்களா? அதாவது தடுப்பூசி என்பது ஒரு நோயான எதிர்ப்பு சக்தி தான் தவிர அது வந்து போட்ட உடனே இதை பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, தீனி வைக்கக்கூடாது, ஆட்டுகள் மேய்ச்சக்கூடாதுன்னு எந்த ஒரு இதுவும் கிடையாது. புரியுதுங்களா? இது ஒரு ரொட்டீன் ப்ராசஸ், ரெகுலராக நடக்கிறது.
எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை.
புரியுதுங்களா? அப்படி இது அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. போயிட்டு இது பண்ணுறது, ஓட்டிகிட்டு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் அது வே தேவையில்லை.
சரிங்க டாக்டர். இப்போ நம்ம இந்த தடுப்பூசி போடும் பொழுது இடிடிடின்னு சொல்லி வச்சுருந்தாங்க.
கண்டிப்பாக. ம்
ஸோ இப்போ இடிக்குன்னா நீங்கள் துள்ளுமாறு நோயின்னு சொல்லிட்டீங்க, enterotoximia தான் துள்ளுமாறு நோயின்னு சொல்லிட்டீங்க. அந்த டிடிங்கிறது டெட்டனஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்
ஸோ அந்த அந்த தடுப்பூசியும் சேர்த்து தான் இதோட வருது. ஏன்னா அது போட்டால் பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி டாக்டர் நமக்கு சஜஸ்ட் பண்ணுறாங்க.
ம் கண்டிப்பாக என்னென்னா ஈட்டியும் டிடியும் இது வந்து குளாஸ்ட்ரிடியம் ஃபர்ஃபெஞ்சஸ், அது குளாஸ்ட்ரிடியம் டெட்டனஸ், ரெண்டு பேரும் ஒரே ஃபேமிலி, ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள், ரெண்டு பாக்டீரியாவும்.
ஸோ அது எதுக்காக நம்ம வந்து போடுறோங்க பாக்டீரியாக்கள்? ஆ
அப்போ இவன் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பண்ணையில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறான், நோயை வந்து உற்பத்தி பண்ணி பண்ணுறான்னா அவனும் பண்ணுவான். ஸோ நாம் வந்து பயந்துக்காம ரெண்டு வேக்சின் கம்பைன் பண்ணி போடும்போது கண்டிப்பாக போல்டாக இருக்கலாம் ஒரு விவசாயி. அது அந்த கான்செப்ட் தான். புரியுதா? இப்போ ரெண்டு பேர் இருக்காங்கன்னா வச்சுக்கோங்களேன், அண்ணன் தம்பி, அண்ணன் வந்து டாமினண்ட்டாக இருக்கானா, தம்பி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறான். ஸோ ரெண்டு பேருமே நம்மளுக்கு இடைஞ்சல் பண்ணுறாங்க ஒரு குடும்பத்தில் அப்படிங்கும்போது ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு தடுப்பு மாரி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இது தடுப்பு போடுறோமே அது மாதிரி தான் வேக்சின். ரெண்டு ஃபேமிலி ஒரே இதில் போடும்போது எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. அதனால் பெஸ்ட்டு தான் ஒரு.
அந்த tetanus வந்து என்ன என்ன ஒரு பிரச்சனைகளை வந்து ஆடுகளை வந்து ஏற்படுத்தும்?
கண்டிப்பாக வந்து tetanus அப்படிங்கிறது வந்து கிளாஸ்ட்ரின் tetanus, அதுவும் வந்து ஒரு சில ந சச்சுக்களை ரிலீவ் பண்ணும். ரெண்டு டாக்ஸின் இருக்குது, டெட்டனோலைசின், டெட்டனோஸ்பாஸ்மின், ரெண்டு டாக்ஸின் நச்சுக்கள் இருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடம்புல போய் நரம்பு மண்டலத்தில் தாக்கிரும். நர்வஸ் சிஸ்டத்தை தாக்கிறதுனால பார்த்தீங்கன்னா மசில் சிஸ்டம், இந்த என்ன சொல்கிறது, இந்த தாடைகள்லாம் பார்த்தீங்கன்னா நரம்பு வந்து பிடிச்சிக்கும். புரியுதுங்களா?
இறுகி போகிற மாதிரி இருக்கும்.
ஆமாம், இது வந்து குதிரை ஜன்னின்னு சொல்லுவாங்க. மரக்குதிரை எப்படி நின்றுட்டு இருக்குமோ அந்த மாதிரி சிம்டமாக இருக்கும். காது வந்து எரெக்ஷன் ஆயிரும். அப்படியே பிளைட் பார்த்துருக்கீங்களா, ஏரோப்ளேன் மாரி எரெக்ஷன் நின்றுரும்.
ஆ
பார்த்தீங்கன்னா வாய் வந்து லாக் ஆயிரும், அது திறக்க முடியாது.
திறக்க முடியாது.
இதுக்கெல்லாம் வந்து இதுதான் மெயின் tetanus பண்ணுற வேலை. இந்த tetanus எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாயில் ஏரேஷன், மண்ணில் அதிகமாக இருக்கும். புரியுதுங்களா? அதனால தான் ஒரு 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 மனிதனை ஆக்சிடென்ட் ஆகிட்டானா வச்சுக்கோங்க, விபத்துக்கு நேரிடுச்சுன்னா இமீடியட்டாக போகிறது வந்து டிடி தான் போடுவாங்க. இப்போ சப்போஸ் ஒரு ப்ரெக்னென்ட் ஒரு உமன் ஒரு இருந்தாலும் அவங்களுக்கும் போடுறாங்க. ஏன்னா சில சர்ஜரிகள் பண்ணுறாங்க. புரியுதுங்களா? சிசரியன் செக்ஷன் பண்ணும்போது டிடி போட்டு தான் பண்ணணும். ஏன்னா டிடி போடும்போது ஏன்னா நம்ம வெளியில் ஏதோ ஒரு சாயில் ஏரேஷன் இருந்தாலும் அதுவும் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால தான் எந்த இதாக இருந்தாலும் டிடி போகிறது அதுதான் ரீசன், வேற ஒன்றும் கிடையாது.
புண்ணானோடனே டிடி போடணும்னு சொல்கிறது இந்த காரணம்.
இப்போ ஏன்னா நான் நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கேன். இப்போ நம்ம ஆடு ஆடு வந்து அண்ணந்தாள் போடும்பொழுது அந்த இடத்துல புண்ணாயிருது. அதே மாதிரி ஒரு கட்டத்தில் அடைச்சி வச்சிருக்காங்கன்னா சுற்றி கம்பி வேலி மாதிரி வச்சிருக்காங்க, அதில் போய் உறையும் போது புண்ணாகுது.
ம்.
ஸோ இதனால் நிறைய ஃபார்மர்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் ஆடு இப்படி இறந்துச்சுன்னா அதுக்கு ஒரு வீடியோ எனக்கு காமிச்சிருந்தாங்க.
ம்.
வாய் வந்து லாக் ஆயிடுச்சு, திறக்க முடியல, கால் வந்து மடக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு காமிச்சிருந்தாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து கேட்டேங்க.
கண்டிப்பாக என்னன்னா இப்போ மக்களோட
இப்போ இது இந்த டிடி வந்து எந்தெந்த காலங்களில் நம்ம வந்து போட்டால் சரியாக இருக்குங்க?
காலங்களை கண்டிப்பாக வந்து டிடி வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா காலங்கள் அப்படிலாம் அதுக்கெல்லாம் கிடையாது.
ம்
என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு அடிபட்டால் அது புண்கள் ஆகுது.
ம்
இப்போ வந்து சப்ஸ் எந்தெந்த டைமில் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டுத்தரையில் ஒரு கம்பி வந்து கிழிச்சிருச்சு, ஒரு ஆழமான புண்ணாயிருது அப்படிங்கும்போது கண்டிப்பாக டிடி போடுறது நல்லது.
ம் ம் ம்
புரியுதுங்களா? அதேமாரி ஒரு நா ஆடுகளுக்கு, ஆண் ஆடுகளுக்கு இது பண்ணுவாங்க, கேஸ்ட்ரேஷன், அதாவது ஆண்மை நீக்கம் பண்ணுறதுக்காக பண்ணும்போது அந்த டைமில் வந்து டிடி போடுறது ரொம்ப நல்லது.
ம்
அதுக்கப்புறம் எந்த மாதிரி இதெல்லாம் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில ஊர்லாம் வந்து தெரியாமல் என்ன பண்ணுவோம்னா ஐடென்டிஃபிகேஷன், இந்த ஆடை தனி இது அடையாளம் படுத்துறதுக்காக காதை அறுத்து விடுவாங்க.
ம்
அது வி ஷேப்பில் அறுத்து விடுவாங்க, இல்லைன்னா நெட்டாக அறுத்து விடுவாங்க.
ம்
அதை அறுத்து விட்டு அப்படியே விட்டுருவாங்க. அதனாலையும் இதாகும்.
ம்
புரியுதுங்களா? அந்த இதில் வந்து டிடி போகிறது கம்பல்சரி. அதுக்கப்புறம் இன்னொன்று முக்கியமான பார்த்தீங்கன்னா, கிடாய் கிடாயும் சண்டை போட்டுக்கும்.
ம்
ரெண்டு கடாயும் ஒன்றா சண்டை போடும்போது கொம்பு வந்து வெளியே வந்துடும், இல்லைன்னா உடஞ்சி போயிடும்.
ம்
ரெண்டு விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தும். அந்த டைம்லேயே வந்து டிடி போகிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுமாரிலாம் இதாகும். அதேமாரி நாய் வந்து பார்த்தீங்கன்னா தெருவோரம் ஒரு ஒரு அக்ரெசிவான ஒரு நாய் இருக்குது, ஒரு நாய் அப்படின்னா அதை துரத்திட்டு போகும். துரத்திட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா செடியில் கம்பியில் ஏதோ எதுலையோ குத்தி புண்ணாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த டைமில் டிடி போகிறது நல்லது. இந்த டைம்லாம் போகிறது ரொம்ப நல்லது.
ஒரு சில பண்ணைகள் நம்ம பேட்டி எடுத்த பொழுது குட்டி போட்ட ஆடுகளுக்கும் டிடி போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
அது எத்தனை நாட்களுக்குள்ளே போடலாம், அது அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
க க அதாவது என்ன பிறந்த வெட்டியும் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டேஸ் ஆர் ஃபோர் டேஸில் கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஏன் போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறந்த வெட்டியும் அடிப்பட்ட உடனே சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி எங்கே போடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள மாரி வந்து வீட்டில் இப்போ பெட்டோ இதெல்லாம் போடாது. எங்கள் ஊர் ச க சாயில் ஏரேஷன் மண்ணில் தான் போடும். மண்ணில் போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த உம்பிளிக்கல் ரீஜன் சொல்லுவாங்க, தொப்புள் கொடி, தொப்புள் கொடி அறுந்து போயிடும்.
ம் ம்
புரியுதுங்களா? தொப்புள் கொடி அறுந்து போகும்போது அந்த மண்ணில் பட்டு அந்த கிளாஸ்டிடியம் அந்த டெட்டனஸ் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்
ஸோ வாய் போயிருச்சுன்னா அது தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த மாதிரி டைமில் போட்டோன்னு போகிறது நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. புரியுதுங்களா? சில இதெல்லாம் போடணும். ஏன்னா இந்த மெயின் ரீசனு டிடி போடுறதுனால அந்த உம்பிளிக்கல் ரீஜனில் வந்து இன்ஃபெக்ஷன் போகிறத வந்து தடுக்கலாம்.
சரிங்க டாக்டர், இப்போது இந்த டெட்டனஸ் சொன்னீங்கல்ல, அந்த குதிரைக்கால் நோய் அப்படின்னு சொன்னீங்க, கட்டைக்கால் குதிரை நோயின்னு சொன்னீங்க.
ம்
அது வந்து வந்துருச்சுன்னா நம்ம வந்து தடுக்கணும்னா என்ன பண்ணுவோம்? வந்துருச்சுன்னா சரி பண்ண முடியுங்களா?
இல்லை, வந்துட்டாவே அதுக்கு கஷ்டம்தான். அது இமீடியட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா நர்வஸ் சிஸ்டம் எல்லாத்தையும் அஃபெக்ட் பண்ணுறதுனால ட்ரீட்மெண்ட் அந்த அளவுக்கு பண்ணால் பாசிபிளே கிடையாது. அது இமீடியட்டாக வந்து ஆடை வந்து ஸ்லாட்டரிங் ஹவுஸுக்கு அமைச்சிட வேண்டியதான், இல்லைன்னா ஏதோ ஒன்று பண்ணிட வேண்டியதான். அது அவங்க காப்பாற்ற முடியாது, ரொம்ப கஷ்டம், காப்பாற்ற முடியாது, வந்துட்டாவே சிரமம்.
அது காப்பாற்ற முடியாது. சரிங்க டாக்டர், மேலும் இன்னும் நிறைய பதிவுகளை வந்து பார்க்கலாம். அடுத்தது நம்ம வந்து ஆட்டுக்கோழி நோய்களை பற்றி பார்க்கலாங்க. ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஓகே, கண்டிப்பாக ஆட்டுக்குள்ளிங்க. ம்
ஏன்னா இது கண்டிப்பாக நிறைய விவசாயிகளுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்.
ம்
நிறைய விவசாயிகள் வந்து இதை ப மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க நான் நம்புகிறேன். பார்ப்போங்க டாக்டர், எப்படி வந்து வரவேற்பு இருக்குது அப்படிங்கிறத.
கண்டிப்பாக
மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஓகே, நன்றி. Thank you.